ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி ஏழாம் பாசுரம். தன்னுடைய தாழ்ச்சியை பார்த்து பின்வாங்கியவர் தனக்கு கூரத்தாழ்வான் திருவடி சம்பந்தம் இருப்பதை பார்த்து இது தனக்கு கடினமல்ல என்று நிர்ணயித்து இதை தொடங்குகிறார். மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் ராமானுஜன் புகழ் பாடியல்லா வழியை கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்றே. மொழிகளை கடந்த புகழுடைய கூரத்தாழ்வானின் திருவடிகளை பற்றினால் செருக்கு குழியில் விழாமல் தப்பிவித்து மேலும் ராமானுஜனின் புகழ்பாடி இருள் நீங்கும் நம் மனத்தில். பேச்சுக்கு நிலமல்லாத பெரிய புகழை உடையவராய் மிகவும் பலம் வாய்ந்த தீமையை நடத்துவதான பிறவி ஞானம் அனுஷ்டானம் ஆகியவற்றாலே வரும் செருக்கு என்னும் படுகுழியை கடந்திருப்பவராய் நமக்கு தலைவரான கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை சென்றடைந்தேன். ஆன பின்பு பாவங்களில் இருந்து நம்மை கரை சேர்க்கும் எம்பெருமானாருடைய திருக்கல்யாண குணங்களை பிரீத்தியாலே தூண்டப்பட்டு பாடி நம் ஸ்வரூபத்துக்கு சேராத வழிகளை தப்புகை எனக்கு இனி ஒன்றும் கடினமில்லை.